ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னம்னா சேதுவாசத்திரம் ஹார்பருக்கு. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து மனோரா போகலான்ட்டு ஒரு பிளான் பண்ணி எல்லாம் கிளம்புனோம் சுற்றி பார்க்க. என்ன நிஷா, மழை அடித்து ஊற்றுது ஊர்லேருந்து, பைக்கு வேறு நின்று நின்று போயிடுது ஸ்டார்ட் ஆகாமல்.
மழை வந்துச்சு.
ஆமாம், பீச் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பீச் இல்லை, ஹார்பர். ஹார்பர் பாப்பா எப்படி பாப்பா இருக்கு? ஹார்பர்னா போட்டெல்லாம் நிப்பாட்டுற இடம். இந்தா அது உள்ள நடந்து போமா. இங்கே பாருங்க, தண்ணி இந்த பக்கத்து வேறு கலரில் இருக்குது, அந்த பக்கம் வேறு கலரில் இருக்குது.
அங்கிட்டு வேற கடை, இங்கிட்டு வேற கடை.
ஆ பிடிச்சிருக்கா? ஆ நீங்கள்லாம் ஹார்பர் வந்திருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன நிஷா, பிள்ளைங்களுக்கு தீனி எடுத்து கூட அது வரைக்கும் நடந்து போயிட்டு திரும்பி வந்துருவோமா? ஆ
தீனி இருக்கு, சூப்பர் தீனிப்பா.
தீனி நப்பாட்டி. சரி வாங்க, நடங்க நடங்க. பிள்ளைங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இது வந்து போட்டெல்லாம் கட்டி போடுறதுக்காக வரிசையாக இங்கே ஃபுல்லாக இது எல்லா போட்டும் இதுக்கு போயிடுச்சு. எதுக்கு மீன் பிடிக்க போயிடுச்சு. யானி சார், இன்னும் ஒரு ஏழு நாளைக்கு எங்கள் ஒரு பக்கெட்டு மழையாங்க. பிள்ளைங்கெல்லாம் நல்லா செம்மையாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. காற்று இது பாய் பாய் மர படகு, அது பாய் மர படகு. இது இன்ஜின் போட்டு வச்சது. இது ஐஸ் பிளான்ட். ஐஸ் பிளான்ட்டு ஒர்க்கிங்கில் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெட்ரோல் பங்கு இருக்குது, ஒரு விவோ ஆஃபீஸ் இருக்குது. ஆ பெரிய பெரிய போட்டுக்கு உள்ளதுப்பா, இந்த மாதிரி போட்டுக்கு.
எந்த போட்டுக்குள்ளது?
சரி வாங்க உள்ளே போமா நிஷா. நிஷா ஷார்ட்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. மழை வர்றதுக்குள்ளே மழை வர்ற மாதிரி இருக்குது, சீக்கிரம் வாங்க போவோம்.
எப்படி இல்லாம போகுமா?
போட்டு தண்ணியில் தான் போவோம். இப்போ இந்த இடம்லாம் பாருங்கள், இது உள்ளே போய் பார்க்கலாம். பாப்பா பாப்பா அப்பாவோட இல்லை அம்மாவோட போகணும். தர்ணீஸா அம்மாவோட போகணும். எல்லா போட்டும் நிப்பாட்டிட்டாங்கங்க, எந்த போட்டுமே போகல.
இன்னும் அங்கிட்டு தான் போயிட்டு இருக்குங்க.
ம் ஒரு போட்டு கூட போகலடா. இது மீன் ஏல விட்ற இடம் அந்த இடம்லாம்.
வெயிட் எடுத்துக்கிட்டு இருக்குங்க.
இதெல்லாம் போட்டுக்கு டீசல் போடுறதுக்காக அந்த பெட்ரோல் பங்கு. போமா. அங்கே பாருங்கள், பாய் மர படகு அதுவாக வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. தூர தூரல் வேறு தூருது, மழை பெய்யுது, மழை அடித்து ஊற்றுது ஃப்ரெண்ட்ஸ். நிஷா வந்து இந்த ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கா. எடுறி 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 பாப்பா பாப்பா இங்கிட்டு வந்துரு பாப்பா. டேங்கப்பா சரியான மழை அடித்து தூக்குது, காற்று வேறு. இந்த பாய் கப்பல் அப்படியே வந்துருச்சு பாருங்க. பாய் மரம் இது கரெக்டாக கரைக்கு வந்துருச்சு பாருங்க. பாய் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு விட்டு.
யாரும் ஓட மாட்டேங்க.
ஏய் ஷார்ட்ஸு டன் டனக்கு டனக்கு நக்கு டனக்கு நக்கு டனக்கு நக்கு. ஏய் சரியான மழை ஊற்றுது, செல்லெல்லாம் நினச்சிச்சு போங்கடி. ஒடியாந்துருங்க ஒடியாந்துருங்க ஒடியாந்துருங்க. மழை நிக்கட்டும் மழை நிக்கட்டும் வருவோம், மழை நிக்கட்டும். போகணும்னு சொன்னா தியா தியா இங்கே வா, கப்பலை பார்ப்போம். தர்ணீஸு
படி தரீஸ் போட்டே
நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க.
உள்ள போய் ஏறுவா.
இங்கே பா, உள்ளே எல்லாம் ஏறினீங்கன்னா உள்ளே அப்படியே போட்டு ஸ்டார்ட் ஆகி அது பாட்டுக்கு பிச்சுக்கிட்டு பறந்துடும். இந்த வர்றா பாருங்க நிஷா, ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நிச்சாவா இது
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாதியா, கிட்டக்க போகாதியா.
ஏறுனா போயிடுவா.
ஆ ஏறுனா புட்டிங்கிட்டு போயிடும் டு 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 டுன்னு.
ஏறுனா போயிடுமா?
அங்கே பாரு ஸ்டேரிங் எல்லாம் அங்கே இருக்கு பாரு.
இங்க
இந்தா அதுக்குள்ளே அந்த ஓட்ட வழியாக பாரு, அப்படி பாரு, அங்கிட்டு போய் இன்னும் பாரு. சரியான மழைங்க, மழை அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பாய் மரப்படகு வந்துக்கிட்டு இருக்கு. அலையெல்லாம் பெருசு பெருசாக வருது.
அது என்னப்பா? அப்பா
மழை இந்த கடலுக்குள்ளே நல்லா மழை பெய்யும் போல இருக்கு. என்னம்மா?
அந்த கம்பி மாதிரி அது வர
ம் அது வலை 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 போட்டிருக்காங்க. ஓகேயா?
மீன் பிடிக்கவா?
இங்கே அந்த பக்கத்துலாம் சரியான மழை போகிற கடற்கரை ஏரியாவெல்லாம் டெல்டா மாவட்டத்துலலாம் ஒரு ஏழு நாளைக்கு மழை அப்படின்னு சொல்லி சொன்னார் ஒருத்தர். என்னடி ஷார்ட்ஸு தேடிக்கிட்டு இருக்கியா?
எடுத்ததை அப்லோட் பண்ண தமிழ்ல வச்சு இது.
இங்கிட்டு ஓரமாடா தரணி சார்.
அப்பா ஆனா சொன்னாங்க, ஆனா சொல்லல.
ஆ சொல்லலை.
ஆனா சொன்னாங்க, ஆனா சொல்லல.
நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, கண்டிப்பாக வர்றப்ப நான் வந்து கூட்டிகிட்டு வந்து உங்கள் எல்லாரையும் இந்த இடமெல்லாம் சுற்றி காமிக்கிறேன். இங்கே நம்ம ஊ வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் தான் இது. அலை எப்படி அடிக்குது பாருங்கள், தும்மில் தும்மில் தும்மில்னு அடிக்குது. இப்போ ஒரு சுனாமி வந்துச்சுன்னா
ஒரு குத்தி வரணும்னா வந்துரும்.
ஆனா இது நல்லா ஃபைவ் ஜி.
ஃபைவ் ஜி. ஆ சேதுவாசத்திரத்தில் ஃபைவ் ஜி தான். சரி, நாங்கள் ஆக்சுவலாக நிறைய இடத்துக்கு போகலான்னு பார்த்தோம். தேட்டருக்கு படம் பார்க்க, இல்லை மனோரா பீச்சுக்கு அங்கே இங்கேன்னு.
ஆமா, மழை வந்துச்சுங்க.
மழை வந்துருச்சுங்க. பைக்கு வேறு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஆமா, விட்டு விட்டு ஆனாகுது.
ம் ஆ நிசா வீடியோ ஏற்றி விட்டு வரணும்.
ஆனா ஆனாகுது.
நம்ம ஒரு ரவுண்டு போய் சுற்றி பார்ப்போம். போட்டு போட்டை எப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த இதில்
அங்கே மேல கொடி பறக்குது.
இழுத்துக்கிட்டு. ஆ தேசிய கொடி, நம்ம தேசிய கொடி எல்லா போட்லேயும் பறக்கும். சரியா?
அந்த அப்பா
வாங்க, அங்கிட்டு மீன்லாம் பிடிக்கிறாங்க தூண்டியில் போய் பார்ப்போமா. நிசா அங்கே பாரு, எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கிறாங்கன்னு. நிசா இங்கே வா, அவள் டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கா. வாங்க போய் பார்ப்போம். எப்படி நிசா இருக்கு இடம்லாம்? இப்போ தானே ஃபஸ்ட்டு தடவை வர்றீங்க.
ஏற்கனவே அன்னைக்கு ஒருக்கா வந்தோம்.
அது மல்லிப்பட்டினம், மல்லிப்பட்டினம் ஹார்பர். இது வந்து சேதுவாசத்திரம். மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
எங்க படி இருக்குன்னு தெரியுமா?
ஆ
அங்க
அங்க இருக்கிற மனோரா அந்த டவர் இருக்குல்ல, அங்க இருந்தா
இங்க
ஆ அந்த மனோரா தெரியுது பாருங்க. அந்த லைட் ஹவுஸ், லைட் ஹவுஸு குச்சி மாதிரி டவர் தெரியுதா?
டவர் இருக்கவங்க குச்சி வடி அடா.
அது பக்கத்துல குட்டியா ஒண்ணு தெரியுது பாரு அந்த.
மனோரா மனோரா தெரியுது பாரு.
இங்க இருந்து மனோரம் எவ்வளவு தூரம்? வாப்பா வாப்பா வாடா வாடா ஃபைவ் கிலோமீட்டர்.
இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். ஆ சரி, கிளம்புவோமா மழை வரத்துக்குள்ளேயும்? ஹார்பர் நடுவில் இங்கே சோலாரில் லைட்லாம் வச்சுருக்காங்க. எதுக்குன்னா நைட்டில் எதுவும் லைட் எரியும் போல இருக்குது ஆட்டோமேட்டிக்காக சோலாரில். ஜென்ரேட்டர் இருக்குது, எதுக்குன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் போட்டுக்குள்ளே கதவுன்னு நினைக்கிறேன். எப்படா இருக்குது கடல் பாப்பா? கடல் எப்படா ராஜா இருக்குது கடல்? ஆ ம் நிஷா ஷார்ட்ஸில் மூழ்கிட்டா, ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு. எல்லாம் தூண்டிலே மீன் பிடிக்கிறாங்க, பார்ப்போம்.
தூண்டிலா?
ம் தூண்டில் தூண்டில் நரம்பு, நரம்புக்கு பேர் தான்டா தூண்டில்.
நரம்புலையா?
தூண்டில் இல்லையே பா, பார்க்கவே பயங்கரமாக இருக்குங்க.
நான் நம்ம நரம்பு எப்படி
கிட்டக்கெல்லாம் போகக்கூடாது. சரி வீட்டுக்கு போமா பாப்பா? ஆ வேணாம்மா, மழை வர்ற மாதிரி இருக்கு.
போட்ல போயிட்டு வரோம்.
மழை மழை தூத்த தூரிக்கிட்டு இருக்கு பாப்பா. வா போயிடுவோம்.
போயிட்டு போயிட்டு போவோம்.
ம் எதில்
போட்ல போயிட்டு போறோம்.
போட்டில் போயிட்டு போமா? ஆ நல்லா இருக்குது ஹார்பரு. காலையிலே வந்தோம்னா மீன் ஏலம் விட்றதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து நாங்கள் மத்தியானத்துக்கு வந்தோம். மத்தியானம் ரெண்டு மணி, இப்போ மூணு மணி ஆக போகுது. நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், சீக்கிரமே மழை வந்துடும். நிசா அங்கிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ, தியா தர்ணிஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நல்ல ஒரு சூப்பரான பிளேஸு. நல்ல மத்தியான டைமில் வாங்க, ஈவினிங் டைமில் வாங்க, நல்லாயிருக்கும். நல்லா சுற்றி பார்க்குறதுக்கும் எல்லாம் அருமையான இடம். வந்தால் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். வரையில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுங்க. நாங்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம், ஆனால் இன்னும் சாப்பிட்ல. ஆமாம், இனிமேல் தான் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்ணும். தியா தர்ணேஷ் கிளம்புவோமா வீட்டுக்கு?
ஏன்னா
வேணாம்ப்பா. ஏன்ப்பா ராஜா? ஏன் ராஜா?
அப்பா பத்து மணிக்கு வருவோம்.
ஆ மேகம் எப்படி இருட்டிக்கிட்டு இருக்கு பாரு. வாங்க கிளம்புவோம். பேராவூரில் போய் அப்பா வடை போண்டா டீ எல்லாம் வாங்கி தர்றேன், பப்ஸு. ம் பிள்ளைங்களுக்கு வர்றதுக்கு மனசு இல்லை. கடற்கரையை விட்டு யாருக்கும் வர்றதுக்கு மனசே இல்லை. எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. நான் போய் தீனி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏதாவது பிள்ளைங்க எங்களுக்குள்ளேயே தின்னுக்கிட்டு விளையாடட்டும். ஆ நிஷா தீனி எடுத்துகிட்டு வரவா? ஆ வேணாமா? ஏன் பிள்ளைங்களுக்கு வேணாமா? சரி தீனி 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 எடுத்துகிட்டு வரேன் திங்கிறீங்களாடா? தீனி எடுத்துகிட்டு வரேன் திங்கிறீங்களா? இல்லை போயில தின்னுக்குவோமா?
எடுத்துட்டு வா.
எடுத்துகிட்டு வரவா? போயில அப்படியே தின்னுட்டு அப்படியே போக வேண்டியது தானே. ஆ ஆ ஏ கையை கையை வெட்டிடும், கையை வெட்டிடும், கையை வெட்டிடும் தியா, கையை வெட்டிடும்.
இப்ப இருக்க வாடா. அவ்வளவுதான். Stop. Green
இங்கே பாருங்க நட்சத்திர மீன், ஸ்டார் மீன். என்ன தியா இது?
Star fish.
Star fish.
பின்ன திரும்பிக்காமே.
ஸ்டார் மாதிரி இருக்கா?
ஆமா, இந்த வீட்டுக்கு கொண்டு போவோமா?
ஆ இதான் ஸ்டார் ஃபிஷ். வேணாம், ஐ நாத்தனாரம்.
போ, உள்ள போடுப்பா, குளத்துக்குள்ள,
குளம் இல்லை, கடல்.
கடலுக்குள்ள போடுவா.
வேணாம், செத்து போயிடுச்சு விடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ஏன்னா இப்போ வீட்டுக்கு உடனே கிளம்பல, எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் சுற்றி பார்க்கணும். நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு போக போகிறேன். நேராக பேராவூரணியில் போய் சாப்பிட்டு அதுக்கப்புறமா டீ சாப்பிட்டு, இல்லை சாப்பாடு கேட்டால் சாப்பாடு சாப்பிட்டு நேராக வீட்டுக்கு போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நல்லா என்ஜாய்மெண்ட்டு. நல்லா மழை வேறு வருது. மழைனால தான், இல்லாட்டி நல்லா மனோரா போயிட்டு நம்ம அப்படியே அதிராம்பட்டினம் போகலான் இருந்தோம், ராஜாமடம் போகலான் இருந்தோம், அப்படியே மகிழங்கோட்டை, சேண்டாக்கோட்டை, பட்டுக்கோட்டை போயிட்டு அங்கே அப்படியே தேட்டருக்கெல்லாம் போகலான்ட்டு இருந்தோம். பிள்ளைங்கள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.